அப்படி போங்க, அப்படி போங்க, நீங்க போங்க, உள்ள போங்க. அப்படிதான் பாருங்க, அப்படி போட்டோம்.
அப்படிதான் அப்படிதான் மாட்டுங்க.
தளபதி
ஆளாலும் ஒண்ணு ஒண்ணு சொல்ல.
ஆமா ஆமா.
இல்ல கயிறு அவங்க ஹலோ பிரதர், தள்ளி நில்லுங்க. ஐயா ஐயா தள்ளி நில்லுங்க. அங்க எங்க பெரிய சரித்திரம் இல்ல.
கொஞ்சம் கொஞ்சம் வழி.
பைய பைய
இருக்கீங்களா?
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, நீ கல்லறையில் மூன்று நாள் துயில் கொண்டதால் உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் அர்ப்பணித்திருக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறைகள் உயிர் தரும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றன. நீர் உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரை இவர் இக்கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தில் முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
நம் சகோதரருடைய சகோதரரை இவ்வுலக வாழ்வில் நின்று தம்மிடம் அழைக்க அழைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கிறோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேராக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக.
ஆமென்.
உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவர் எவரும் ஒருபொழுதும் சாகான் என்று உரைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் சகோதரர் இருதயசாமிக்காக மன்றாடுவோம்.
நாம் சொல்ல வேண்டிய பதில், ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே
இறந்தோர் உயிர் பெற்றெழச் செய்தீரே, எம் சகோதரருக்கு நித்திய வாழ்வளிக்க இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே
எங்கள் சகோதரரை திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசுதலால் முத்திரையிட்டீரே, இவரை வானகம் சேர்த்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே
எம் சகோதரர் இருதய சாமிக்கு உம் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்தீரே, வானக விருந்திலும் இவரை அமரச் செய்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லோரும் சேர்ந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்வோம்.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உமடியார் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறைமக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளிவர் மீது
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளிவர் மீது ஒளிவதாக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஐயா ஒரு ஆளே இறக்க முடியாது. ஐயா தூரம் வாங்க. ஐயா நீங்க ஒரு நல்ல படசாலிமா உள்ள
அப்பா காட்டுக்கிறோம்.
கொஞ்சம் பொறுங்க, என்ன கொஞ்சம் பொறுங்க.
அவங்க தூக்கி தூக்கி கொடுத்துட்டு வந்துடும். இல்லையே கயிறை சப்போர்ட் மாட்டேங்கிட்டாங்க.
ஏ பொறுங்க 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 ஐயா.
அவங்க அப்பா வர்றாங்களா? மூட மூட வேண்டாமா? யாரும் அவங்க அப்பா வர்றாரு. மூட வேண்டாமா? மூட வேண்டாம். அப்பா அப்பா பார்த்து
கீழே வச்சுதான் மூடணும்.
இங்கே தான் விட்டு மூடு. கீழே வச்சு தான் மூடணும்.
நம்ம நம்ம ஒரு அப்படி மூடிட்டு இறங்கிடுவோம். இல்லை, இது உள்ள வச்சுக்கிட்டு இப்போ மேலே அழுத்தம் தான் ஒன்றா போடுறோம். நம்ம என்ன மேலே வச்சிடலாம், மூடிட்டு
ஏன் எல்லாம் கொஞ்சம் இதாக
உள்ள
கயிறு வெளியே இருக்கு.
உப்புச்சாமி எங்க அங்கே
கயிறு வெளியே இருக்கு.
உப்பு
உப்பு உப்பு உப்பு உப்பு ரொம்ப நேரம் கயிறை திறக்க சொல்லுங்க.
ஏ அவ்வளோ பாருங்க. ஆமா ஐயா, ரெண்டு பேரும் போதும். ஏன் போட்டு மூணு பேரும் முன்ன கொண்டு போய் முடிச்சுட்டு இருக்கீங்க?
உப்பு போடுங்க. வெள்ளை துணி மூஞ்சி சார். முகத்தை மூட சொல்லுங்க. முகத்தை மூட. அந்த துணியை வச்சு அதை அந்த துணி கூட அந்த துணி
விடுங்க, அம்மா பார்க்கட்டும். ஐயா மாட்டி, ஐயா கொஞ்சம் விடுங்க, அந்த அம்மா பார்க்கட்டும். கொஞ்சம் விடுங்க. இங்க ஐயா, இங்க விடுங்க, கொஞ்சம் பார்க்கட்டும் அவங்க.
ஆ
பாருங்க
பழைய துணி பழைய துணி
காலில் விரல கட்டு. என்ன ஃபாதர் கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் ஃபாதர் கொஞ்சம். உப்பு போட்டு உப்பு போடுங்க, உப்பு போடுங்க.
உப்பு போட்டு தான் மூடணும். ஒரே குறை குறை.
போதும், உப்பு போதும்.
மூடி மூடி மூடி
நடுக்கொண்டு குமிச்ச மாதிரி வைங்க. பெட்டி மூடி உயரம் இருக்கலாம்.
பாருங்க, ஏழைங்க பாருங்க, மூடி நிக்காதீங்க, மட்டப்படுத்தணும். உப்பு குறைங்க. நீங்க எப்படி மூடி நிக்கும்?
நடுக்கொண்டு நடுக்கொண்டு போட்டு
வயித்து பக்கத்துல போடாதீங்க.
நடுக்கொண்டு போட்டு சுத்தி எடுத்து காமாட்டுல போட்டு நடுக்கொண்டு
சைடுல போடுங்க. இதுக்கு பெட்டி சுத்தி போடு, அவுட்ல போடு, அவுட்ல போடு, வெளிய அவுட்டர்ல அவுட்டர்ல ஏன்னா அவுட்டர்ல போடுங்க.
போதும் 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 போதும்.
அண்ணா என்னங்க மூடி மூடி மூடி.
வயிற்று பக்கம் போட வேண்டாம்.
மூடி விட்டுருங்க, மூடி விட்டுருங்க, மூடி விட்டுருங்க, மூடி விட்டுருங்க. ரொம்ப அழுத்தி போட வேண்டாம், கவனமா மூடுங்க.
இல்ல இல்ல இடம் இருக்கு.
சைடு இந்த பார்டர் எடுத்து விடுங்க, அப்புறம் தான் பெட்டி உட்காரும்.
ஒண்ணும் இல்ல, பயப்பட பயப்படாங்க.
முகத்தை எடுத்து விடுங்கண்ணே.
சைடுல ரொம்ப போடுறாங்க.
இல்ல நான் தலைமாட்டில்
முகத்தை எடுக்க கூடாது.
எடுக்கப்படாதா? பாருங்க, நாலு எல்லா பக்கமும் அந்த இது பின்னு போட்டு விடுங்க, கொக்கி போட்டு விடுங்க. கரெக்டா சீட்டிங் பண்ணி போடணும்.
அண்ணா பேக்ல போடாதீங்க. அண்ணா அண்ணா பேக்ல போடாம, அண்ணா அண்ணா பேக்ல போடாம, பேக்ல போடாம ஃப்ரண்ட்ல போட்டு அப்படியே
லாக் விழுந்து விழுந்துட்டு விழுந்துட்டு விழுந்துட்டு.
மேல ஏறுங்க, ஏறுங்க, மேல ஏறுங்க, மேல ஏறுங்க.
பைய பையா இருங்க, யாருமே வழி விடுங்க கொஞ்சம்.
கை கொடுங்க.
ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் போய் நின்று
அரைக்கும் கொஞ்சம் வழி விடுங்க.